PRACHI NIGAM என்று அழைக்கப்படுகிற அந்த பத்தாம் வகுப்பு மாணவி உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். அறநூறு மார்க்குக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மார்க் எடுத்திருக்கு. அந்த மார்க்கு எல்லாம் விடுங்க, அந்த மூஞ்ச பாருங்க, அது என்ன பொம்பளை மாதிரியா இருக்குது, அது ஆனா பெண்ணான்னு தெரியலையே அப்படின்னு கேலி கிண்டல் செய்கிறாங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில். வட மாநிலங்கள் முழுக்க இப்படியான கேலி கிண்டல்கள் அதிகம் பரவிக்கிட்டு இருக்கு. அங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் இது போன்ற பிற்போக்குவாதிகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒரு ஆணை பார்த்து நீ பொம்பளை மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்கிறது, ஒரு பெண்ணை பார்த்து நீ ஆம்பளை மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்கிறது, இப்படி கிண்டல் பண்ணுறவங்களுக்கு எத்தனையோ கருத்துக்களை சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுறோம். ஆனாலும் சில ஜென்மங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் ஒரு ஆம்பளை அப்படின்னு பெருமை பேசுகிறவன் எவனாக இருந்தாலும் சட்டையை கழட்டிக்கோங்க. சட்டையை கழட்டிட்டு அப்படியே கீழே குனிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு முளை, இந்த பக்கம் ஒரு முளை இருக்கும். நீங்கள் புள்ள பெக்க போகிறதில்ல, பிள்ளைக்கு பால் கொடுக்க போகிறதும் இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த முளை? இது என்ன பண்ணுறீங்க, அப்படியே ரவுண்டாக வட்டம் போட்டு அறுத்துடுறீங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ரவுண்டாக ஒரு வட்டத்தை போட்டு அறுத்து எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் முறுக்குங்க மீசையை, நான் ஆம்பளை அப்படின்னு. ஏன்னா ஒரு பொம்பளைக்கு இருக்க வேண்டிய முளை, பொம்பளை தான் புள்ள பெப்பா பால் கொடுப்பா. ஆம்பளைக்கு எதுக்குடா முளை? அறுத்து வீசிட்டு அதுக்கப்புறம் நான் ஆம்பளை அப்படின்னு பேசுங்க. ஒரு பெண்ணுக்கு மூக்குக்கு கீழே நாலு முடி வந்துட்டா போதும், அவ பொம்பளையே இல்லை ஆம்பளை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது ஒரு ஆம்பளைக்கு எதுக்கு முளை? ஒரு ஆம்பளைக்கு எதுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு முளை வச்சுருக்கிறீங்க? புள்ள பெக்கிறது இல்லை, பால் கொடுக்கறது இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? தேவையில்லாத அதை அறுத்து வீசிட்டு அதுக்கப்புறம் சொல்லணும், மீசையை முறுக்கணும், நான் ஆம்பளை அப்படின்னு. இதை விட எளிமையாக புரிய வைக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல. என்னுடைய கருத்துக்கள் சரியாக இருந்தால் நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். தவறாக இருந்தால் என்ன தவறு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.